ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு புரந்தரதாசர் பண்டரிபுரத்துல எப்படி கிருஷ்ணனை தரிசனம் பண்றார், கிருஷ்ணன் அவருக்கு எப்படி தரிசனம் கொடுக்கிறார். புரந்தரதாசருங்கிறவர் நிறைய கீர்த்தனைகள், பாட்டுகள், கீதங்கள் இதெல்லாம் இயற்றுறதுல வல்லவர். அந்த புரந்தரதாசர் தேவர்நாமான்னு பேர் உண்டு. அதை எல்லாருமே பாடுவா பஜனை பத்ததியில. அவர் அதுக்கு பேர் போனவர். அவர் ஒரு தடவை பண்டரிபுரம் போகலான்னு அவருக்கு ஆசை வருது. அந்த புண்டரீகபுரம் பண்டரிபுரம் நாளடைவுல மறை மருவி பண்டரிபுரம் ஆறுது. அந்த பண்டரிபுரத்துக்கு இவர் யாத்திரை கிளம்புறார். தன்னுடைய குழுக்களோட சீடர்களோட குழாமோட நடக்கிறார். அப்போ இவர் ஒரு சத்திரத்துல தங்குறார். இவருக்கு நடந்ததோட அசதி அந்த கால் வலி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுது. அந்த கால் வலி பிரச்சனையினால அவருக்கு தூக்கங்கிறதே இல்லை. இவர் தன்னுடைய சிஷ்யனை கூப்பிடுற, அப்பண்ணா கொஞ்சம் வெந்நீர் எடுத்துன்னு வந்து எனக்கு காலுக்கு கொஞ்சம் ஒத்தடம் கூட அப்படின்னு. எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அவர் வரவே இல்லை. அப்பண்ணா அவருக்கும் டயர்டாயிடுத்து தூ தூங்கிட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்பண்ணா கொதிக்க கொதிக்க வெந்நீர் எடுத்துட்டு வர்றார். வெந்நீர் எடுத்துட்டு வந்ததை ஒத்தடம் கொடுக்கறதுக்கு பதில இவருக்கு கோபம் வந்துடுறது புரந்தரதாசருக்கு. புரந்தரதாசர் கோபம் வந்த உடனே அந்த வெந்நீரை அப்படியே தூக்கி அப்பண்ணா மேல கொட்டிடுறார். அப்பண்ணா சரி போன்னு தூங்க போயிடுறார். இவருக்கு தான் கொட்டிட்டோமே ஒழிய இவருக்கு தூக்கம் வரல புரந்தரதாசருக்கு. கால் வலி வேற, இந்த மன கஷ்டம் வேற. நாம வெந்நீரை கொண்டு வந்தோம், ஏன் அவசரப்பட்டு நம்ம கோவத்தை கொட்டிட்டோம் அப்படின்னு வெந்நீரை அவர் மேல கொட்டினோமே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா தட்டி தடவி எழுந்து போய் இருட்டுல அவரை பாக்குறாரு அப்பண்ணாவர். அப்பண்ணா அப்பண்ணா எழுந்துரு, நீ ராத்திரியெல்லாம் கண் விழிச்சு எனக்காக வெந்நீர் போட்டுன்னு வந்த, உன்னை நான் ரொம்ப அவமரியாதை பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோ, வெந்நீரை கொட்டிட்டேன் மன்னிச்சுக்கோ அப்படின்னு உடனே அப்பண்ணா வந்து திடுக்குன்னு முழிச்சுண்டு, நான் எழுந்துக்கவே இல்லையே, கண் முழிக்கவே இல்லையே, வெந்நீரே கொண்டு கொடுக்கலையே அப்படின்னு அப்பண்ணா சொல்லவும் புரந்தரதாசருக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. அந்த திக்குன்னு ஆன உடனே அவருக்கு புரிஞ்சுக்கிறார், கிருஷ்ணனோட வேலை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நேரா பண்டரிபுரம் அடுத்த மறுநாளைக்கு யாத்திரைக்கு வரார். பண்டரிபுரம் போறார். அதுக்கு நடுப்புற பண்டரிபுரம் கோயில் மூலவர் விக்கிரகத்துல வெந்நீரை கொட்டினதோட அடையாளம், இவர் புரந்தரதாசர் வெந்நீரை கொட்டினார் வழியா அப்பண்ணா மேல, அந்த வெந்நீர் கொட்டினதோட அடையாளம் மூஞ்சி முழுக்க கொப்பளம்.
கொப்பளம் வந்து கொடுத்து எல்லாருக்கும் கர்ப்ப கிரகத்துல கோவில திறக்கிறவா எல்லாரும் தரிசனம் பண்றவாளுக்கெல்லாம் ஒரே பயமா போச்சு, என்ன இன்னைக்கு கிருஷ்ணனோட முகம் இப்படி கொப்பளமா இருக்கே அப்படின்னு. இவரும் போறார். இந்த விஷயம் இவருக்கு தெரியாது. இவர் போறார் சந்நிதிக்கு. போன உடனே இவருக்கு தரிசனம் கொடுக்குறாரு. அதே கொப்பளம் மூஞ்சியோட வெந்நீர் கொப்பளமா ஆகி நன்னாவே இல்லை பார்க்க. இவர் கிருஷ்ணா கிட்ட கதறார், எனக்கு கால் வலிக்கு வெந்நீர் கொண்டது நீந்தான்னு எனக்கு புரியாத இப்படி அபக்கியாதி பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு இவர் கதறி கிருஷ்ணன் காலில் விழற. என்ன மன்னிச்சுடு கிருஷ்ணா, என்ன மன்னிச்சுடு கிருஷ்ணா, நான் தப்பு பண்ணிட்டேனே, என்ன தண்டிச்சுடாத அப்படின்னு. கிருஷ்ணனுக்கே கொஞ்சம் இறக்க சுபாவம். அவன் மனைவியோ சரி விட்டுருங்கோ, அந்த இஷ்யூவை பெருசாக்காதீங்கோ, அப்பன்னா இவருக்கு புரந்தரதாசருக்கு என்ன எப்படி அவர் கேட்கிறாரோ அவருக்கு தரிசனம் பண்ணுங்கோ, நிறைய உங்களை புகழ் பாடி பஜனை பாட்டு பாடி இருக்கார் அப்படின்னு அவளும் சொல்றான். இவர் வந்து ஒரு கோவில்ல உட்காந்து ஒரு கருட மண்டபம் அந்த தூண்ல உட்காந்துதான் இவர் பாட்டுகள்லாம் எழுதுவாராம். அந்த கருட தூணுக்கு கூட இப்போ புரந்தரதாசர் தூணுன்னு பேர் வந்துடுத்தோம். அந்த புரந்தரதாசர் தூணுக்கு வெள்ளியால கம்பி கட்டி சுத்தி இருக்காளாம். அவன் மனைவி சொன்ன உடனே புரந்தரதாசரும், கிருஷ்ணா உன்னோட அழகு சொற்ற அந்த முகத்தை காட்டேன், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்ன உடனே தன்னுடைய அழகு ரூபத்தை காட்டுறானா கிருஷ்ணன். நாமளும் எல்லாம் நம்ம மனசுக்கு பிடிச்சிருந்தா அழகு சொட்ட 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 நாமளும் தரிசனம் பண்ணுவோம். எந்த ஒரு கஷேத்திரத்துக்கு போனாலும் எந்த அந்த கஷேத்திரத்துல என்ன விசேஷம், என்னென்ன ஸ்பெஷல், என்ன யார் இருக்கா, அவளோட ஹிஸ்டரி, தல வரலாறு, இதெல்லாத்தையும் பார்ப்போம். இவரும் அந்த நிறைய பாட்டுகள் எழுதுறதுல வல்லவராட்சி இல்லையா புரந்தரதாசர். அந்த புரந்தரதாசரும் கிருஷ்ணன் கனவு, கிருஷ்ணன் வந்து கனவுல வந்து இப்படி அப்படின்னு எல்லாம் அழகா வர்ணிச்சு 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 எழுதுவார். அந்த வர்ணிச்சு எழுதுற முகத்தை காட்டேன் அப்படின்னு அவர் காட் கேட்ட உடனே கிருஷ்ணனும் அப்படியே அகமகிழ்ந்து அழகான ஒரு தேஜஸ்வியான கிருஷ்ணனை காட்டுறார். கிருஷ்ணா பிரபோ, எனக்கு காட்சி கொடுத்துட்டியே, என்னை பேரின்பம் பெருவெள்ளத்துல ஆழ்த்திட்டியே அப்படின்னு புரந்தரதாசர் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு திரும்ப அதே அங்கேயே உட்காந்து திரும்ப ரெண்டு கீர்த்தனங்கள் எழுதுறார். அவர் கீர்த்தனம் எழுதுறதுல அவ்வளவு பெரிய புலமை பாண்டித்யம் அவருக்கு, அந்த புரந்தரதாசருக்கு வேற எதுவுமே தெரியாது.
அவருக்கு. சதா சர்வகாலமும் பகவன் நாமா இதுதான் பஜனை. தன்னோட குழந்தைகள் சிஷ்யர்களுக்கு அத்தனை சொல்லி கொடுக்கறது. இது ரெண்டு விஷயம்தான் அவருக்கு தெரியும். ரெண்டு தான் பிடிக்கவும் பிடிக்கும். கிருஷ்ணன் பேர்ல அபார பக்தி இருந்ததுனால கிருஷ்ணன் அப்படியே அழிக்கிறான் புரந்தரதாசரை. அப்படியே அவர் கேட்ட மாதிரி அவருக்கு அனுகிரகம் பண்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் அனுகிரகம் பண்ணின உடனே அப்படியே அழகா வாங்கி அதை மனசுல இருத்திண்டு அப்படியே திரும்பி தன்னோட இருப்பிடத்துக்கு வர. நமக்கும் எல்லாரும் எல்லா அனுகிரகமும் கொடுக்குறா. ஆனா நாம என்ன பண்றோம்? வழக்கம் போல அந்த யாத்திரை போகும்போது வரும்போது வர நினைவுகள் அதை அப்பப்போ எப்போவான்னு ஆசைப்படுறோம், நினைக்கிறோம், பகிர்ந்துக்கிறோம் ரெண்டு பேர்கிட்ட. திரும்ப போகணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்றோம். அந்த மாதிரி நாம ஒன்னு ஒன்று நினைவையும் நம்ம இருக்கிற இந்த இடத்துல நினைவுகளை பதிவு பண்ணிட்டு நாம நேரத்தை அடுத்த செகண்ட் நமக்கு என்ன ஆகுங்கிறது தெரியாது, உத்தரவாதம் கிடையாது. அறுபதாயிரத்து அறுபதுக்கு அப்புறம் ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் உனக்கு போனஸ். அதுக்கு முன்னாடி எவ்வளவு சொல்லி செஞ்சுக்க முடியுமோ புண்ணிய கணக்கை ஒசத்திக்கணும். அது ரொம்ப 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 முக்கியம் நம்ம வாழ்க்கைக்கு. இந்த கிருஷ்ணனை புகழ்பாடி அவாவா இஷ்ட தெய்வம் குல தெய்வம் யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம பாடி பேரை பாடி பஜனை பாடி நாமா பாடி நம்மளுடைய கணக்கை ஒசத்திக்கணும். நம்மளுடைய புண்ணிய கணக்கு மட்டும்தான் நம்ம கூட வரும். அதை மனசுல இருத்திக்கோங்க. சதா சர்வகாலமும் என்ன நம்மளால யதாசக்திக்கு பண்ண முடியுமோ பண்ணுங்கோ. ஆடி மாசம் பிறந்தாச்சு, நதி ஸ்நானம் முக்கியம். அவாவா ஊர்ல என்ன நதி ஓடுறதோ அங்க போய் ஸ்நானம் பண்ணுங்கோ. ஆஹ் சுமங்கலிகளுக்கு ரெண்டு வெத்தலைப்பாக்கு கொடுங்கோ. பூஜைகள் ஆடி வெள்ளிக்கிழமை விளக்கு பூஜை பண்ணுங்கோ. எங்க நடக்கிறதோ கலந்துக்கோங்கோ. என்ன உங்களால பண்ண முடியுமோ அதை பண்ணி புண்ணிய கணக்கை சேர்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஆடி அமாவாசையும் வருது. எல்லாம் ஆடி பிறந்ததுனாலே நமக்கு பண்டிகை வருஷம் கட்டிடும். எல்லாருக்கும் இதயபூர்வமான ஆடி மாதத்தின் தட்சிணாயனத்தின் அயனமே மாறுறது. அது நேத்திக்கே புண்ணியகால தர்ப்பணம் பதினாறாம் தேதி, பதினேழு ஆடி பண்டிகை ஆரம்பம். மாசப்பிறப்பு ஒன்னாம் தேதி. அந்த ஒன்னாம் தேதியிலேருந்து பண்டிகை எல்லாருக்கும் வருஷ கட்டும். வரிசையா ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி விசேஷம், ஆடி செவ்வாய் விசேஷம், யார் யாருக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்துலேயும் பங்கு கொண்டு அவாவா மனசை சந்தோஷப்படுத்திக்கிண்டு அவளுடைய கணக்கையும் ஒசத்திக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.